அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi யூடியூப் சேனல். இன்னைக்கு இந்த பதிவுல ஜூன் மாசத்துக்கான மணி மந்த்ராவை பத்தி தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது இந்த ஜூன் மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணவசியம் ஏற்படுறதுக்கு, எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையறதுக்கு நாம இந்த ஜூன் மாசத்துல மட்டுமே பயன்படுத்த வேண்டிய பணத்துக்கான ஒரு சக்தி வாய்ந்த மந்திர வார்த்தையை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, அது என்ன வார்த்தை, யாரெல்லாம் சொல்லலாம், எந்த நேரத்துல சொல்லணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல்ல தொடர்ந்து பணத்தை வசியம் செய்யறதுக்கு அந்தந்த மாசங்கள்ல பயன்படுத்த வேண்டிய பணத்துக்கான மந்திர வார்த்தைகளை பத்தி தொடர்ந்து பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேரு இந்த மந்திர வார்த்தைகளை பயன்படுத்திட்டு லைஃப்ல நல்ல சேஞ்சஸ் இருக்கு, அந்த மாசம் ஃபுல்லாவே எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லைன்னு சொல்லி ஃபீட்பேக் எனக்கு கொடுக்குறீங்க. அந்த வகையில இந்த ஜூன் மாசத்துக்கான மணி மந்த்ராவை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இப்படி யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முக்கியமான விஷயம், அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்படி எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இல்லாத ரொம்ப ரொம்ப எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எழுதுறதுக்கு ஏதாவது ஒரு நோட்புக் தேவைப்படும். நீங்க புதுசா நோட்டு வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. போன மாசம் பணத்துக்கான மந்திர வார்த்தை நான் கொடுத்திருந்தேன். அதை எழுதுறதுக்கு நீங்க நோட்புக் வச்சிருந்தீங்கன்னா அதே நோட்புக்கை பயன்படுத்திக்கலாம். லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது டைரியோ நோட்புக்கோ வச்சிருந்தீங்கன்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மந்திரங்களை எழுதுறதுக்கு ஏதாவது நோட்புக் வச்சிருந்தீங்கன்னா அதையும் பயன்படுத்திக்கலாம். கட்டாயமா ஏதாவது ஒரு நோட்புக்ல எழுதுறதுக்கு பாருங்க. பேப்பர் எல்லாம் இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ண வேண்டாம். அதே மாதிரி எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள்.
இப்போ நான் உங்களுக்கு ஜூன் மாசத்துக்கான மணி மந்த்ராவை தான் சொல்ல போறேன். இத தினமும் தொடர்ந்து நீங்க எழுதணும். இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 11 முறை எழுதணும். தொடர்ந்து நீங்க ஒவ்வொரு நாளும் இந்த ஜூன் மாசம் ஃபுல்லாவே எழுதுறது நல்லது. இது 100% ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். சப்போஸ் இந்த வீடியோவை நீங்க லேட்டா பாக்குறீங்கன்னா தொடர்ந்து 21 நாட்கள், அதாவது இந்த பரிகாரத்தை நீங்க ஆரம்பிக்கக்கூடிய நாள் ஜூன் மாசத்துல ஏதாவது ஒரு நாளா இருக்கணும். தொடர்ந்து 21 நாட்களுக்கு கண்டினியூ பண்ணுங்க. அப்படி நீங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிக்கும் போது ஜூலை மாசம் வந்தாலும் பரவாயில்ல, தொடர்ந்து கட்டாயமா 21 நாட்கள் நீங்க எழுதணும். அதே மாதிரி இன்னைக்கே இந்த பரிகாரத்தை ஸ்டார்ட் பண்றீங்கன்னா தொடர்ந்து பிரேக்கே எடுக்காம எழுதுறது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதனால மறக்காம எழுதுறதுக்கு பாருங்க. சப்போஸ் தெரியாம நடுவுல ஒரு நாள் விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல, அதை நினைச்சு எந்த விதமான குற்ற உணர்ச்சியையும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்காம அடுத்தடுத்த நாட்களுக்கு தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்க. ஏன்னா நம்ம எண்ணம் தான் நம்ம வாழ்க்கைய மாற்றி அமைக்கும். இதை இப்ப ரீசன்ட் டேஸ்ல நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம உடம்புல இதனால ஏற்படக்கூடிய ஹார்மோன் சேஞ்சஸ பத்தியும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அறிவியல் பூர்வமான காரணத்தோட தான் நான் உங்களுக்கு சொல்றேன். அதனால நடுவுல ஒரு நாள் மிஸ் ஆயிட்டா எந்த விதமான கில்ட்டி கான்சியஸும் இல்லாம தொடர்ந்து நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதே மாதிரி எல்லா ஈர்ப்பு விதி பயிற்சிகளும் நம்பிக்கையோட அடிப்படையில தான் வேலை செய்யும். மன உறுதியும் நம்பிக்கையும் இல்லாதவங்க இந்த வீடியோவை பார்க்கவும் வேண்டாம், இந்த பரிகாரத்தை செய்யவும் வேண்டாம். ஏன்னா அதனால உங்களுக்கு நேரம் தான் வேஸ்ட் ஆகுமே தவிர இந்த பரிகாரத்தினால எந்த ஒரு பலனும் உங்களுக்கு கிடைக்காது. சரி, இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொன்ன மாதிரி ஜூன் மாசத்துல எந்த நாள்ல இருந்து வேணாலும் நீங்க ஆரம்பிக்கலாம். நல்ல நாள் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. அதே மாதிரி எந்த நேரம்னு பாத்தீங்கன்னா நீங்க ஒண்ணு காலையில எந்திரிச்ச உடனே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. காலையில எனக்கு டைம் இருக்காதுன்னு சொல்றவங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யலாம். இப்படி இந்த ரெண்டு நேரமுமே உங்களுக்கு செட் ஆகாதுன்னா மத்தியான டைம்ல நீங்க ரிலாக்ஸா இருப்பீங்கன்னா அந்த டைம்ல கூட இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க ரிலாக்ஸா இருக்கக்கூடிய சமயத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய நோட்புக்ல 1ல இருந்து 11 வரைக்கும் கவுண்டிங்காக நம்பரை போட்டுக்கோங்க. ஏன் 11 முறை எழுதணும்னு பாத்தீங்கன்னா மாசத்தோட முதல் நாளான இன்னைக்கு 1 1ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. அந்த வகையில இந்த ஏஞ்சல் நம்பரோட எனர்ஜியை ஆக்டிவேட் பண்றதுக்காக 11 முறை தினமும் நீங்க எழுதுங்க. நீங்க எழுத வேண்டிய அந்த வார்த்தை இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன்.
June elite count magic. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். ஜூன் எலைட் கவுண்ட் மேஜிக். இது ஒரு ஸ்விட்ச் வேர்டு. ஜூன் மாசம் மட்டுமே பயன்படுத்த வேண்டிய ஸ்விட்ச் வேர்டு. இந்த ஸ்விட்ச் வேர்டு நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தீராத பண கஷ்டம் இருக்கு, என்ன செஞ்சாலும் பண கஷ்டம் ஒவ்வொரு மாசமும் தொடர்ந்துகிட்டே இருக்கு, இதனால கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னு சொல்றவங்க தவறாம இந்த ஜூன் மாசத்துல இந்த ஸ்விட்ச் வேர்டை பயன்படுத்தி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் படிப்படியா குறையறத கண் கூட நீங்களே உணருவீங்க. சரி, 11 முறை இந்த ஸ்விட்ச் வேர்டு எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த ஜூன் மாசம் நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி தொடர்ந்து ஜூன் மாசத்துல ஒவ்வொரு நாளுமே 11 முறை இந்த வார்த்தையை எழுதி பாருங்க. மறக்காம ஜூன் மாச கடைசியில இந்த மாசம் உங்களுக்கு பணவசியம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது மத்தவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா அமையும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.